ஏ, கொஞ்சம் ஸ்பீடாக தான் போவாங்களா?
ஏட்டி, இந்த ரோட்ல எல்லாம் மெல்ல தாண்டி போனா உனக்கு வண்டியை பத்தி என்ன டீ தெரியும்?
ஒழுங்கா விடியல் பயணத்தில் போயிருக்கலாம். இந்த மணியனு கூட போய் ஒரு காலம் விடியாது போல இருக்கு.
என்ன டீ அங்க முணங்குத?
நான் நல்லா வண்டி ஓட்டுதேன்னு சொன்னேன்.
பியாதி எடுப்பானு, வண்டியை கொண்டு இடையில உடியதை பாரு.
டேய், என் புருஷன் உங்களை திட்டியது காது கேட்கலையால? திரும்பி பாருங்களேங்க, போறானு பாரு போக்கத்து.
சும்மா போறவனால இந்த பக்கம் காட்டி கொடுத்துட்டாளே. ஏட்டி, நீ சும்மா இருட்டி, அவனோ பாட்டுக்கு போட்டு. தம்பி, நீங்க போங்க தம்பி, போங்க.
ஏ பெருசு, என்ன வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா? ஏல, என் புருஷனை பார்த்து பெருசுன்னா சொல்ல, பின்ன வீட்டில் சொல்லாமையால வருவாவ?
ஏட்டி, சும்மா இருட்டி நீ.
எங்க, நீங்கள் சும்மா இருங்கங்க. அந்த பயலும் என்ன பேச்சு பேசுதானோ பார்த்துட்டு சும்மா இருக்குக்கா. எல்லாம் சொல்லுங்களேன், என் புருஷனை பார்த்தா உங்களுக்கு எப்படில தெரிவு? ஆ, உன் புருஷனை பார்த்தா யானைக்கு சட்டை போட்டுட்டு வந்தது போல தெரிவு. <laughs> நல்ல பதிலடிடா மச்சான்.
சும்மா போறவனோல்ட்ட இருந்து எனக்கு அறுப்பு வாங்கி தர பாரு.
நல்லா தமிழ நக்கல் அடிக்குதே, இறங்கி வந்தாருன்னு வச்சுக்க, ஒண்டி கொண்டு வாரியலால பார்ப்போம்.
இவ அவனோல்ட்ட அடி வாங்கி தராம விட மாட்டா போல.
பெருசு, உனக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லை.
ஐயே தம்பி, நீங்க ஸ்பீடா வண்டியை ஓட்டிட்டு போங்க தம்பி. இவ ஒரு பைத்தியக்காரி, நீங்க இதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாதுங்க.
பெருசு, என்னைக்காவது தனியாக ரோட்ல சிக்கோ இல்ல, அப்போ என்ன பார்த்துக்கிறேன்.
நல்ல வேளை போயிட்டானுவம்மா.
நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா நீங்க அந்த பயலுள்கிட்ட என்னையா பைத்தியக்காரிங்கிறிய?
ஏட்டி, எனக்கு அடி வாங்கக்கு தெம்பு இல்லட்டி, அதனால தான் அப்படி சொன்னேன்.
உங்க அடி வாங்கக்கு தெம்பு இல்லைல்ல, வீட்டில் போய் நீ அடிக்கும்போது தெரியும் உங்களுக்கு தெம்பு இருக்கா இல்லையான்னு.
இதுக்கு பேசாம அவனோல்ட்டையே அடி வாங்கியிருக்கலாம்.